ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அள்ள அள்ள குறையாத பண வரவை தரும் அதிர்ஷ்ட எண்கள் இன்று சுக்கிரஹோரையில் இந்த முறையில் எழுதுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதை என்ன எண்கள், அதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அந்த பணத்தை பூர்த்தி செய்வதற்கு நாம ஒவ்வொரு பரிகாரத்தையுமே சொல்லிக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்றைய நாள்ல நம்ம பார்க்க போறது அதிர்ஷ்ட எண்கள். எப்படி நம்மளுக்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் சக்திகள் அதிகம் இருக்கிறதோ அதே மாதிரி நாம பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட எண்களுக்கும் சக்திகள் அதிகம் உண்டு. இதை நிறைய பணக்காரர்கள் சயின்டிபிக்டா கூட நிறைய பேர் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படி நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு எண் எந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இதை என்னங்க எண் எந்திரம் அப்படின்னா ரொம்பலாம் ஒன்றும் நீங்க யோசிக்க வேணாம். முதல்ல நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி அதை நீங்க வந்து உங்க பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்கள். அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதற்கப்புறம் நீங்க வந்து செப்புலையோ வெள்ளியிலையோ உங்க வசதிக்கேற்ப அந்த எந்திரம் எழுதக்கூடியவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே வந்து அதை எந்திரம் எழுதி உங்களுக்கு தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து உங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். அதற்கு முன்னாடி நாம ஒரு கார்ட்போர்டு ஒரு பேப்பர்ல எழுதி தான் பயன்படுத்த போறோம். அதனால இதற்கு பெரிய ஒரு செலவு எதுவுமே கிடையாது. அதனால இதை எல்லாருமே வந்து நீங்க தாராளமா எழுதலாம். இந்த எண்களை நாம எழுதி பயன்படுத்தும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்துல தான் நாம எழுதணும். காலை நேரம் நம்மளுக்கு முடிஞ்சிருக்கும். அதனால மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த இரண்டு நேரமுமே நம்மளுக்கு இருக்கிறது. இந்த இரண்டு நேரத்துல நீங்க உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த எந்திரத்தை இந்த எண் எந்திரத்தை நாம எழுதும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடும் சரி, மனதும் சரி, உடம்பும் சரி சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தபத்தமா நாம இருக்கும் பட்சத்துலதான் இதை நாம எழுதணும். அப்பதான் இதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். நான் மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், இன்னைக்கு மூணாவது நாள் நான் எழுதலாமா, பிறப்பு தீட்டு இருக்கு இறப்பு தீட்டு இருக்கு எழுதலாமா அப்படிலாம் அந்த கேள்விக்கே இடம் இல்லை. நீங்க உங்க வீடு, உங்க பூஜை அறை, நீங்க ஒரு முட்டை கூட சாப்பிடக்கூடாது. அதனால அப்படி சுத்தபத்தமா இருக்கும் போது மட்டும்தான் நீங்க இந்த எந்திரத்தை வந்து எழுதணும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு கார்ட்போர்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல இந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி தாங்க எண்களை எழுதணும். இந்த எண்களை மாத்தி நீங்க எழுதக்கூடாது.
இதை நீங்க வந்து எப்படி கூட்டுனாலும் கூட நூத்தி நான்கு அப்படிங்கிறது வரும் முடிவுல. அதனால ஒவ்வொரு எண்ணுமே சூட்சமமான எண். நாம எப்படி குபேர பூஜை செய்யும் போது எண் கணிதம் போட்டு நாம குபேர பூஜை செய்வோம், அது வந்து நீங்க எப்படி கூட்டினாலும் எழுபத்தி இரண்டு அப்படிங்கிறது வரும். சித்தர்கள் வந்து இந்த சூட்சமமான எண்களை வைத்து பல முறை வந்து அவங்க தவம் செஞ்சு அவங்களுக்கு தேவையானவற்றை வந்து பெற்றுக்கிறாங்களாமா. அதே மாதிரி நாமளும் இந்த எண் கணிதத்தை வந்து எழுதி நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை வந்து நாம அவங்க கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த கார்ட்போர்ட்ல வந்து முன்னாடி நீங்க இதை எழுதிக்கணும். இதற்கு பின்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதிட்டு உங்களுக்கு எந்த அமௌண்ட் தேவை, இப்ப உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம்னு இதற்கு பின்புறம் எழுதிட்டு ஐ ஐந்து லட்சம் ரூபாய் அப்படின்னு எழுதிருங்க. கீழே வந்து உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அந்த தொகையை வந்து நீங்க எழுதிடணும். இது வந்து நாலு கார்னர்லயுமே நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு பாதத்துல வச்சிருங்க. நீங்க பூஜை செய்யும் போது இதற்கும் இதற்கும் சேர்த்து நீங்க பூக்கள் போட்டு வந்து பூஜைகள் செய்யலாம். இதை வந்து நாம சுக்கிர பகவானுக்காக எழுதக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்பவுமே வெள்ளிக்கிழமை வந்து பெண்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும். நான் எப்பொழுதும் சொல்றது அதுதான். நாம பளிச்சுன்னு நம்மளை பிரசன்டபிளா நல்லா நம்ம முறையில நம்ம காட்டிக்கும் போது சுக்கிர பகவானினுடைய அருள் வந்து கிடைக்கும். அவங்க வந்து யார் அழகா நல்லா பிரசன்டபிளா, நம்மளுக்கு அதுக்காக புதுசா நம்ம ஆடைகள் வாங்கி அணிஞ்சுக்கணும், நகை நட்டெல்லாம் போட்டுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறத கொண்டு நாம அழகுபடுத்தி கொண்டு அந்த வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமாக நாம இருக்கும் பட்சத்தில் ஒன்றும் வேணாம், முகத்துல மஞ்சள் பூசி குளிச்சுட்டு கொஞ்சோண்டு பூ வச்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து நீங்க சுத்தபத்தமா இருக்கும் போதே சுக்கிர பகவானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த எண் எந்திரத்தை வந்து நீங்க சுத்தபத்தமா தான் எழுதணுங்க. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம எழுதணும். அதனால நீங்க மாலை ஆறு மணிக்கு மேல எழுதலாமா அப்படின்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்க வேண்டாம். நான் சுக்கிரஹோரை நேரத்தையும் சொல்லிட்டேன். மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த இரண்டு நேரத்துல உங்களுக்கு எது வாய்ப்பு வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. இதை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் செய்யணும். நான்வெஜ் நாங்கள் வீட்டில் செஞ்சுருக்கிறோம், நாங்கள் எழுதலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாதுங்க. வீட்லேயும் நீங்கள் செஞ்சிருக்க கூடாது, நீங்களும் சாப்பிட்ருக்க கூடாது. ஆண் பெண் இருவருமே தாராளமாக எழுதலாம். ஆனால் இதை நீங்கள் முறையாக எழுதி நீங்கள் அதை வந்து வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடியது. நீங்க பின்னாடி எவ்வளவு அமௌண்ட் எழுதியிருக்கீங்களோ அது வந்து மிக விரைவில் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த எந்திரத்தின் வழிபாட்டின் சூட்சமம். அதனால இந்த இன்றைய நாள் அதுவும் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக அமைந்திருக்கிற காரணத்தினால இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையை தவற விடாமல் சுக்கிரஹோரையில் எழுதுங்க. இப்ப இந்த நாள்ல நாங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறோங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல இதை எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். எந்த ஒரு தப்புமே கிடையாது. இந்த வாரம் நீங்க எழுத முடிகிறவங்க எழுதிக்கோங்க, முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க சுத்தபத்தமா இருந்து இந்த எந்திரத்தை எழுதி நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கு தேவையான பணத்தை நிச்சயமாக சுக்கிர பகவான் அருள் புரிவார். அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு பெருசா நம்மளுக்கு வந்து பணம் பணமோ இல்ல ஒரு நேர விரயமோ கிடையாது. நம்பிக்கையோட செய்யும் போது நம்மளுக்கு அதனுடைய முழு பலனும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.